தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் பிலிப்பியர் அதிகாரம் நான்கு வசனம் பதிமூன்று. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த கால வேளையிலே நாங்கள் தேவனை துதிக்கிறோம் சுவாமி, தேவனை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை வணங்குகிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து, எங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவானவர் எங்கள் பலனாகிய கர்த்தரா கர்த்தராய் நீர் இருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த எந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே எந்த காரியத்தை செய்ய முடியவில்லையோ, எந்த காரியத்திலே ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகள் தோல்வியை சந்திக்கிறார்களோ, எந்த காரியம் உம்முடைய பிள்ளைகள் செய்ய முடியாதபடிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே பலவீனங்கள் காணப்படுகிறதோ ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய கரங்களை நீங்க பிடித்திருக்கிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க பலனாய் இறங்குகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துகிறபடினால் நன்றி. உம்மை உம்முடைய வார்த்தை கொண்டு பலப்படுத்துகிறீங்க, உம்முடைய வல்லமையினாலே பலப்படுத்துகிறீங்க ஆண்டவரே. அந்த பலத்தினாலே உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் செய்யறதுக்குரிய பலனை இன்றைக்கு நீங்க கட்டளையிடுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் கொடுக்கிற பலனுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த கால வேளையில உம்முடைய பலத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். சோர்ந்து போய் இராதபடிக்கு, அசதியாய் இராதபடிக்கு ஆண்டவரே கர்த்தர் இன்றைக்கு பலப்படுத்தி எழுப்பி விடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, சூறை செடியிலே படுத்திருந்த எலியாவை போல் இருக்காதபடிக்கு ஆண்டவரே இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி கர்த்தருக்காக செயல்படுகிற ஓட்டத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தங்களுடைய பணியை செய்கிறக்கூடிய பலனை கொடுங்க, வியாபாரத்தை செய்யறதுக்குரிய பலனை கொடுங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். வேலையில ஆண்டவரே சிறந்து விளங்கத்தக்கதான ஒரு பலனை கர்த்தர் தாங்க, படிக்கிறதுல ஒரு பலனை தாங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் வெற்றியுடன் செய்து முடிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் வாயை திறந்து சொல்லட்டும் ஆண்டவரே இந்த வார்த்தையை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் பலத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற வயதானவர்கள் இருப்பார்களானால் கர்த்தாவே அவர்களுக்குரிய எல்லா கடமைகளையும் அவர்கள் செய்யறதுக்கு கர்த்தர் ஆண்டவரை பலப்படுத்துகிற கர்த்தர் அவர்கள் பக்கத்துல இருந்து அவர்களுக்கு துணையாய் இருந்து கர்த்தாவே அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் செய்யத்தக்கதான பலனை கர்த்தர் கொடுக்குறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அதோடு கூட கர்த்தருடைய பணியும் செய்யத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்றீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.